அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர் நேரில் பார்வையிட்டார். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள குழுமூர், நமகுணம் மற்றும் வஞ்சினபுரம் ஆகிய ஊராட்சிகளை ஒன்றிணைத்து நமகுணம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகிலும் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர் நேரில் பார்வையிட்டு பொதுமக்களிடம் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் உடனடியாக கணினியில் பதிவேற்றம் செய்யப்படுதல், அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் வழங்கப்படும் சேவைகள் குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகள், முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல்நலனை பேணும் வகையில் மருத்துவ சேவைகள் அளிக்கப்படுவதையும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர் பார்வையிட்டு பொதுமக்களிடம் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, மாவட்ட வருவாய் அலுவலர் மல்லிகா, உடையார்பாளையம் கோட்டாட்சியர் சீஜா, செந்துறை வட்டாட்சியர் வேல்மணி, ஒன்றிய கழக செயலாளர்கள் வழக்கறிஞர் செல்வம், செல்வராஜ், எழில்மாறன், பெருமாண்டி, அன்பழகன், பொருளாளர் நன்னன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.